Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கன்னியாஸ்திரி ப்ரீடிங் பேர் ரேட்டு 1500. ஒயிட்லேயும் ஒரு சில பேர் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் வந்துட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுப்பீங்க. இது மதுரை கட்டமுக்கு ப்ரீடிங் பேர் 2200. இது லோட்டான் ப்ரீடிங் பேர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1600 அப்படின்னா கொடுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எல்லாமே குவாலிட்டியாக தான் போட்டிருக்கேன். டெலிவரியும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். விருப்பம்னா மட்டும் நீங்கள் என்கிட்ட தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுக்கு பிடிச்ச புறாவை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பரை நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இது நியூ லைனேஜ் பியூட்டி அமர் ரேட் வந்து போனால் உங்களுக்கு 2600 அந்த ரேஞ்சு வரும். இது ஆஸ்திரேலியனு ஹெவி பூட்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1600 அந்த ரேஞ்சு வரும். ஓகேங்களா? நல்ல 500 ஓகேங்களா, 1500 ரூவா அந்த ரேஞ்சு வரும். நல்ல ஹெவி பூட்டு, நல்ல சைஸில் இருக்கக்கூடிய பேரு, நல்ல குவாலிட்டியான பேரை தான் இந்த வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். Short face tumbler crested rate வந்து பார்த்தீங்கன்னா 1500 வரும். 7 கள்ளி பேர் தான். உங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒயிட்டில் அந்த ஷீல்டு விழுந்த பேரே வந்து நல்ல ரேட்டுக்கு கொடுக்கலாம். இப்போ சிங்கிள் பீஸாக இருக்கிறதால அந்த ரேட்டுக்கு போட்டிருக்கேன். இது நார்விச் பவுட்ரு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2500 அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம். எல்லாமே ப்ரீடிங் பேர் தான், எதுவுமே சிக்க கிடையாது. ஒரே ஒரு பேர் மட்டும் தான் சிக்கா போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. 7 கள்ளி அதுவும். இது வந்து பார்த்திங்கன்னா கன்னியாஸ்திரி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, 1400 இந்த பேர். ஓகேங்களா? இந்த பேர் 1400. இதே மாதிரி இன்னும் 2 பேர் இருக்குது. ஓகேங்களா? ஒரு பேரை மட்டும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் சிங்கிள் பீஸில் ஷீல்டு ஃபேன்டைல் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஃபீமேலு இது நல்ல சைஸு, நீங்கள் எதிர்பார்க்குற குவாலிட்டியில் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் ஒரு டைமில் சீல்டு ஃபேன்டைல் ஃபீமேல் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். மதுரை கட்டமுக்கு ஓல்டு லைனு மேலு அதை போட்டிருக்கேன். ஷீல்டு ஃபேன்டைல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 900 ரூவா வரும். சரி, 800 ரூவா கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு 1600 அப்படின்னா கொடுத்துடலாம். அது இல்லாமல் நிறைய ஃபேன்டைல் அமெரிக்கன் ஃபேன்டைல் கிடக்கு. ஓகேங்களா? பேர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூவா அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம் பேர் ரேட்டு. அது இல்லாமல் இதில் ஒரு பேர் ஷீல்டில் இருக்குது, அதோட ரேட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. எது வேணுமோ அதை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பி உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிங்க. அது இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து, உங்களுக்கு தேவை எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டுருக்கோம். கண்டிப்பாக ஒரு வீடியோ இல்லைனாலும் ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ ப்ரைஸில் கண்டிப்பாக நம்ம சேனலில் ஏதாச்சும் ஒரு வீடியோ வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடியோவை நீங்கள் எதிர்பார்க்கும் பட்சத்தில் நம்ம சேனலில் நீங்கள் அதை வந்துட்டு பயனடைவீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.